சமாதானமும் சாந்தமும் உங்கள் மனதில் உண்டாகட்டும் என்று நபிகள் சொன்னதாக ஒரு இஸ்லாமிய நண்பர் என்னிடம் சொன்னார். அதை ஆராய்ந்து பார்த்தேன். சமாதானமும் சாந்தமும். சமாதானம் என்றால் ஆங்கிலத்தில் என்ன? காம்ப்ரமைஸ். சாந்தம் என்றால் பீஸ். இது ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்பட்டது தானே, தேவைதானே இது. நம் மனதிலே எத்தனையோ சச்சரவுகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், போராடும் குணம் கூட இருக்கும். அப்படி என்றால் நமக்கு சமாதானம் தேவை. நம்மை நாமே சமாதானப்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது கோபம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் சமாதானம். தன்னை அதற்கு தயார்படுத்தி கொள்வது. சாந்தம், சாந்தமாக இருந்தும் உங்களை எப்படி வேண்டுமானாலும் தூண்டுவார்கள், கோபத்தை உண்டாக்குவார்கள், திட்டுவார்கள், அடிக்கக்கூட வருவார்கள். அப்பொழுது நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்கள் மனதில் எந்த விதமான கலேபரமும் இல்லாமல் சாந்தமாக இருக்க வேண்டும். சாந்தி என்று பெயர் பலர் வைத்திருக்கிறார்களே, அதன் பொருள் என்ன? சாந்தம், சாந்தி, சாந்தி உண்டாக என்றும் சொல்வார்கள். இப்படித்தான் மிக அருமையான கருத்துக்களை கொண்டதுதான் அந்த வார்த்தைகள், சமாதானமும் சாந்தமும் உண்டாகட்டும் என்று. இந்த நம்மிடம் இருக்கக்கூடிய நண்பர்களோ, தெரிந்தவர்களோ, தெரியாதவர்களோ, இது எல்லோரும் தெரிந்து கொண்டால் அங்கே அமைதி நிலவும், அங்கே சண்டை சச்சரவுகள் இருக்காது என்பது ஒரு அரிய கருத்தாக இருக்கிறது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் மனதில் சாந்தமும் சமாதானமும் சாந்தமும் உண்டாகட்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.